அனைவரையும் TAMILAN EXAMS YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் சார்பாக நடத்தப்பட்ட மாவட்ட நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய டிரைவர் பணியிடங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் ஸ்கில் டெஸ்ட்டு நடக்க போகுது. அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றதுக்கான லிஸ்ட்டு 15/2/2025 அன்னைக்கு அவங்களோட வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் செலெக்ஷன் என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டல் வெப்சைட்டில் தான் இருக்கோம். மொத்தமாக 15/2/2025 இன்றைக்கி 3 லிங்க் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு லிங்க்கில் list of short listed candidates for skill test for the post of driver in the district judiciary. மாவட்ட நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய டிரைவர் பணியிடங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். அந்த ஸ்கில் டெஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்ற லிஸ்ட்டு தான் அது. ஸோ லிஸ்ட்டு இப்போ கிளிக் பண்ணதும் டவுன்லோட் ஆயிரும். பிடிஎஃப்பில் உங்களோட நேம் இருக்கா என்னன்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்தலாம். ஓட்டுநர் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள அனைத்து தகுதிகளும் அடிப்படையில், அதாவது குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச கல்வித் தகுதி மற்றும் எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தற்காலிகமாக பட்டியலிடப்பட்டுள்ள பின்வரும் தேர்வர்கள் மோட்டார் ஓட்டுநர் திறன்கள், மோட்டார் இயக்கவியல், போக்குவரத்து விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் பற்றிய அறிவை சோதிக்க திறனறி தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அனைத்து தேர்வர்களும் நுழைவுச்சீட்டு மற்றும் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கட்டாயமாக கொண்டு வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ 24/2/2025லேருந்து பேட்ச் பேட்சாக உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது நடக்கும். ஸ்கில் டெஸ்ட் எப்போ நடக்கும், என்ன பிளேஸு அப்படின்ற உங்களுக்கான ஹால் டிக்கெட் அப்படிலாம் தனியாகவே லிங்க் வரும் செலக்ட் ஆகி இருக்கக்கூடியவங்களுக்கு. ஸோ தேர்ட் பாயிண்ட் பார்த்தலாம். அனைத்து தேர்வுகளுக்கும் தங்களது ஓட்டுநர் திறனறி தேர்வுக்கான நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து நுழைவுச்சீட்டில் குறிப்பிட்டுள்ள தேதி மற்றும் நேரத்தில் ஓட்டுநர் திறனறி தேர்வு நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வரும்போது, ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வரும்போது ஹால் டிக்கெட் லிங்க் இன்னும் இப்போ வரைக்கும் விடலை. விட்டாங்கன்னா நீங்கள் வெப்சைட்டில் பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் அப்படின்றது தேவை. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஹைகோர்ட் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கிறீங்களோ அதனுடைய எல்லா ஜெராக்ஸும் வச்சுக்கோங்க. அந்த ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் சைன் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றதையும் நம்ம ஹைகோர்ட் வெப்சைட்லேயே வந்து ஒரு ஃபார்மேட் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மேட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் then கண்டிப்பாக இது இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட பார்வை திறன் தகுதி சான்றிதழ் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் மாதிரியை தேர்வர்கள் பதிவிறக்கம் செய்து கொண்டு அரசு கண் மருத்துவரிடம் கண் பரிசோதனை செய்து விண்ணப்பதாரர் புகைப்படம் மற்றும் அரசு கண் மருத்துவரின் கையொப்பம் அலுவலக முத்திரையுடன் கூடிய தகுதிச் சான்றிதழ் தேர்வுக்கு வரும்போது கட்டாயமாக கொண்டு வரணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றத கொண்டு வந்துருங்க. அதேமாதிரி செல்ஃப் அட்டஸ்ட் ஜெராக்ஸ் காப்பீஸ்ன்றது வேணும். இது ரெண்டும் இல்லை அப்படின்னா உங்களை ஸ்கில் டெஸ்ட்டுக்கு அலோவே பண்ண மாட்டாங்க. சான்றிதழ்களை ஃபஸ்ட்டு சரி பார்த்துருவாங்க. சான்றிதழ் சரி பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. தவறான உறுதிமொழி மற்றும் பொருத்தமான சான்றிதழ்கள் இல்லையெனில் தேர்வர்கள் ஓட்டுநர் திறனறி தேர்விற்கு கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டாங்க. தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். கட் ஆஃப் என்னன்றதை பார்த்தலாம். ஸோ மாவட்ட வாரியாக இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கான கட் ஆஃப் அப்படின்றத விட்டுருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னை டிஸ்ட்ரிக்ட். இதில் ஜென்ரல் டேர்னுக்கு 100க்கு 94 மார்க் எடுத்தவங்க குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ இதில் குறைஞ்சபட்ச மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிசிஎம்மில் 73 மார்க் வரைக்கும் குவாலிஃபை ஆகியிருக்காங்க. அடுத்தது தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு போன்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இருக்குது. வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இது போல் மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.